ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 637. ஓம் பிராமண நாம் மசூதிஸ்தாய நமக. பிராமணர்களுடைய மசூதியில் வசிப்பவருக்கு நமஸ்காரம். மசூதி என்றாலே முகமதியர்கள் தொழுமிடம் என எல்லோரும் அறிந்ததே. ஆனால் நம் சாய்பாபாவோ தாம் வசித்து வந்த இடத்தை பிராமணர் மசூதி என்றும் துவாரகாமாயி என்றும் இந்து பெயர்களை சூட்டி அழைத்தார். பிரம்ம நிஷ்டை பெற்றவர், ஆத்மானுபவம் பெற்றவர், பிரம்மனை கண்டு கொண்டவர் என்பதால் பாபாவும் ஒரு பிராமணன் ஆகிறார் என்கிறார் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி. ஒருவன் பிராமணன் அல்லது த்விஜன், அதாவது இரு பிறவி உடையவன் என்பதை நிர்ணயிக்க காரணமாக இருப்பது பிறவியோ சம்ஸ்காரங்களோ வேதாத்தியானமோ குலமோ பரம்பரையோ அல்ல. பிராமணன் என்ற தகுதியை நிர்ணயிப்பது விருத்தம் அல்லது நடத்தை மட்டுமே. சத்தியம், தானம், ஷமா மன்னிப்பது, சீலம், பெருந்தன்மை, தவம், தயை ஆகியவை ஒரு மனிதனை பிராமணனாக்கும். பண்புகள் ஒருவரிடத்தில் இருந்தால் பிறவியில் அவர் யாராக இருப்பினும் அவர் ஒரு பிராமணன். ஒருவரிடத்தில் இல்லாவிட்டால் அவர் எக்குலத்தில் தோன்றியிருப்பினும் பிராமணன் ஆகான் என மகாபாரதம் வனப்பர்வதத்தை மேற்கோள் காட்டியிருக்கிறார். இந்த வகையில் பாபா ஒரு பிராமணன் என கருதப்பட வேண்டியதால் அவர் வசித்த மசூதி பிராமண மசூதி ஆகிறது. ஸ்லோகம் 638. ஓம் பிராமணாய நமக. பிராமணர்களை நேசிப்பவருக்கு நமஸ்காரம். பாபா பிராமணர்களை நேசிக்கிறார் என்றால் மற்றவர்களை நேசிக்கவில்லை என எடுத்துக்கொள்ள முடியாது. மற்றவர்களையும் அவர் இன்னும் அதிகமாக நேசித்து தமக்கு மிகவும் அணுக்கமானவர்களாகவும் வைத்திருந்தார். இங்கே பிராமணர்கள் என்றால் பிரம்மனை அறிவது என்ற இலக்குடன் கூடிய ஆன்மீக சாதனத்தில் ஈடுபடுபவர்கள், பிராமணர்களுக்கென விதிக்கப்பட்ட இயல்புகளை விடாது நற்பண்புகளுடன் விளங்குபவர்கள் என கொள்ளலாம். பாபாவிடம் வந்து அவரிடம் ஏராளமான பக்தர்கள் வருவதற்கு காரணமாக இருந்த பிராமண பக்தர்கள் நானா சந்தோர்கர், தீக்ஷித், தபோல்கர், சாட்டே, தாஸ்கனு போன்றவர்கள். பிராமண குலத்தில் பிறந்தும் பிராமணர்களுக்கான கர்மாக்களை செய்யாமல் போலீஸ் உத்தியோகத்தில் இருந்து தவறான பாதையில் செல்லவிருந்த தாஸ்கனுவை போலீஸ் வேலையை விடச் செய்து பிராமணனாக வாழச் செய்தவர் பாபா. ஸ்லோகம் 639. ஓம் பிரம்ம வித்தமாய நமக.
பிரம்மத்தை அறிந்தவர்களுள் மேன்மையானவருக்கு நமஸ்காரம். பிரம்ம ஞானிகள் பாபா ஏன் சிறந்தவர் என்பதற்கு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி கூறும் விளக்கத்தை பார்ப்போம். பகவானை கண்ட ஞானிகள் உளர். அவர்கள் அந்த பேரின்பத்தை தங்களுக்குள்ளேயே அடக்கிக் கொண்டு பிறருக்கு உபதேசிக்க முற்படுவதில்லை. அவர்கள் எத்தகையவர்கள்? மதில்களால் சூழப்பட்ட சொர்க்கம். மதில் மீது ஏறி அப்பால் இருக்கும் சொர்க்கத்தை கண்டு சிலர் உள்ளே புகுந்து விடுகின்றனர். மதில்களுக்கு வெளியே ஆதரவற்ற அறிவியலிகளான மக்கள் கூட்டம் கைவிடப்பட்டு நிற்கின்றது. மதில்கள் மீது ஏறி உள்ளே இருக்கும் சொர்க்கத்தை கண்டவுடன் தன்னுடன் வந்த கூட்டத்தினரிடம் தான் கண்ட சொர்க்கத்தை பற்றி அறிவித்துவிட்டு தான் மட்டும் உள்ளே நுழைபவர் சாமானிய குரு. சமர்த்த சத்குருவோ மதில் மீதிலிருந்து மீண்டும் கீழே இறங்கி வந்து தம்முடன் வந்தவர்களுக்கு தாம் கண்ட சொர்க்கத்தை பற்றி விளக்கி அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் உற்சாகத்தையும் உதவியையும் அளித்து அவர்களையும் மதில்களை கடந்து சொர்க்கத்தினுள் நுழையச் செய்து தம்முடன் அந்த ஆனந்தத்தை பகிர்ந்து கொள்ளச் செய்பவர் ஆவார். அவரே சமர்த்த சத்குரு சாய். தாம் பெற்ற இன்பத்தை இவ்வையகம் முழுவதும் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கம் ஸ்ரீ சத்குரு சாயிநாதனுடையது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.